மண்ணு என்ன தள்ளிடுறாங்க.
வேறு அந்த சைடில் நிற்கிறவங்க பின்னாடி வரவங்க ஆள் வராமல் பார்த்துங்க, எதுவும் போட்டுறக்கூடாது. உள்ள பார்த்துக்கிறனால இல்லைங்க, இல்லைன்னா நகர்ந்துருக்குங்க, வேறு ஆள் போட்டுறோம். சரி சிவா.
ஐயா இங்கே
சிவா சிவா கொண்டாங்க கொண்டாங்க. அப்படி மைண்டில் இருங்க, மைண்டில் இருங்க. ஆ உள்ள ஓட்ட பாருங்க, அதுக்கு தான் சொன்னேன் நான். சரிஞ்சிடும் அப்படியே. தயவு செய்து அங்கே அங்கே நிற்காதீங்க, போயிருங்க அந்த சைடு. மழைதான் இதில் மாட்டி எடுத்துட்டு மாட்டி பஸ் வந்து போகணும்.
நாங்கள் உட்காரக்கூடாதுன்னாரு. கேப் இருக்கணும், கேப் இருக்கணும், வழி இருக்கணும். அதனால தான் ஓரமாக நிற்கிறோம். அடுத்தவங்கள ஓரமாக நிற்க சொல்லியிருக்காரு.
இது வரைக்கும் இது வரைக்கும் நிற்கிட்டு ஒரு டைக்கு வந்துடுறாரு.
அதுக்கு நேராக கேப் இருக்கணுமா?
ரெண்டு செகண்டில்
ஆமாம், அதனால தான் ஓரமாக நிற்கிறோம்.
ஸ்டூல் இல்லை, எதுக்கு இப்போ பூஜத்தை கலட்டுனேன்? ஸ்டூல் கிடையாது, சரிங்களா? ஐயா மட்டும் பத்து ரூபா கொடுங்க.
என்னாச்சு?
ஆ, இது மேலே இருப்பா,
ஐயா
மேலே மேலே இருக்கு பிடிங்க.
கீழே இருந்து வாங்கிடுவோமா?
ஆ அப்படி கீழே இருந்து வாங்கிடுவோம். அதான்
சிவனடியார் யாராவது இருந்தால் உள்ளே இறங்க, இன்னொரு ரெண்டு பேர் இறங்குன்னா இறங்கிக்கங்க. ஆமாம், நீங்கள் இறங்க. சட்டையை தான் கழட்டிட்டாங்க.
ஐயா சட்டை, ஐயா சட்டை கட்டி தான் இறங்கணும்.
இரு, அவசரப்பட தூக்காதீங்க ஐயா, சொல்லாம தூக்காதீங்க.
சட்டை கட்டி ஐயா அந்த கீழே
அவசரப்படாதீங்க, நாங்கள் சேஃப்டி வாங்கிக்கிறோம்.
சட்டையை கழட்டிக்கங்க.
வாங்க வாங்க வாங்க.
குளிக்கல இருந்தால் சட்டையை கழட்டிக்கங்க. ஒரு ரெண்டு பேர் வாங்க, ஸ்ட்ராங் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் இறங்கிக்கங்க.
அப்படியே காலை காலை வைங்க, காலை வைங்க, நான் பிடிச்சிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை. இறங்குங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அடியார் தானே, வாங்க பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
வாங்க வாங்க சிவா,
வாங்க
ஏன் ஏன் அவசரம் அவசரம்
அவசரப்பட
போதுங்களா ஐயா?
வாங்குறதுக்கு தான்.
அவரு
ஆ நிற்கிட்டு டிக்கெட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, சட்டை கழட்டிட்டு வாங்க. போதும்னு நினைக்கிறேன்.
ம்
சரி நீங்கள் வாங்க, நிறையா இருந்துன்னா வாங்க.
வாங்க, இறங்க. அதை விட்டா இறங்கிடலாம்.
கழட்டிட்டீங்க வாங்க, கழட்டிட்டீங்களா வாங்க. அப்புறம்
தம்பி, நீங்கள் ரெண்டு பேர் அப்படியே ஜோடியா, இங்கிட்டு இன்னொருத்தர், நாலு பேர் சேர்ந்து.
ஐயா என்ன வாங்கணும் விஷயம்?
எல்லைக்கு வந்து என்னென்னு கேட்குற வரைக்கும்
ஒன்றும் அவசரம் இல்லை, வச்சுட்டு நான் கேட்குறேன்.
ரைட்டு.
கேட்கும்போது
இங்கே நம்ம ஐயா
மேலே வந்து மேலே மேடையில் வச்சிருந்த பொருட்கள் எல்லாம் வந்துருச்சுல, எல்லாம் வந்துருச்சு.
ஐயா எடுத்தாச்சு, கீழே கொண்டு வந்தாச்சு
இறக்கி கொடுங்க. அவர் கையை பிடிச்சி இறங்க, கையை பிடிச்சி இறக்கி கொடுங்க. சரி. ஆ அவர் ஒன்று எடுங்க ஐயா, அவர் ஒன்று எடுங்க, அவர் ஒன்று.
சாமி தூக்குறதுக்கு நாலு பேர்.
ஐயா. ஐயா ஐயா நாலு பேர் ஒரு ஆளு ரெண்டு பேரும் தூக்குறதுக்கு ஆ, அப்படியே எடுங்க ஐயா, தூக்குங்க.
இரு இரு, அவசரப்பட போடாதீங்க.
தலை ஐயா, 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 தூக்குங்க. கீழே தூக்குங்க, அடியே இங்கே பிடிச்சி தூக்குங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயா, இப்படி சேரை விட்டு இப்படி வெளியே கொண்டு வாங்க.
சார் எப்படி கொண்டு வந்துருமா?
வெளியில கொண்டு வாங்க.
ஆ, பேசக்கூடாது கொஞ்ச நேரம், நாங்கள் பேசுறது புரியாது எங்களுக்கு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வாங்க, கால் லேசா எடுத்தாலும் பரவாயில்ல.
ஹரஹர நம பார்வதி பதையே. சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே.
ஐயா, அந்த வேட்டி எடுத்து விட்டுருங்க ஐயா, அந்த வேட்டி தூக்கி தூக்கி விட்டுருங்க. தூக்கி கீழே போடுங்க, கீழே போடுங்க. விடக்கூடாதுமா? ரொம்ப கூடாது.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
துளசி துளசி விடுங்க, துளசி.
வேற அந்த சைடு இந்த சைடு இருக்கு, ஒரே வழியில இருக்கு, ஒரே வழியில இருக்கு.
எடுக்கிறதுக்கு வழி விட்டுருங்க.
தும்ப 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 துளசி, தும்ப துளசி, தும்ப தனியா போடுங்கம்ல. ஆ, அது கொண்டாங்க.
எங்க கையில கொடுங்க, நீங்க ஒதுங்குங்க.
தும்பை தும்பை கொடுங்க.
நீ வந்து இங்க விட்டுட்டு போனீங்கன்னா உனக்கு நான் புடிச்சுக்கேன்னு சொன்னா விட்டுட்டு நீ போனீங்கன்னா அப்புறம் யாரும் போகக்கூடாது.
நான் பார்த்துக்கிறேன். அப்படிங்க.
அதுக்கு ஒரு ஆள் வரும்.
ஐயா, அந்த கோயில் மாலை.
ஐயா,
இந்தாங்க தும்பைய மேல சொல்லுங்க உள்ள.
சின்ன கத்தி
கயிறு அவுக்கவா?
கையெல்லாம் பார்த்து
இங்க கூப்பிட்டாங்க சாமி.
இந்தாங்க ஐயா.
ஆ கொண்டாங்க.
நீங்க பிடிங்க க- ஐயா.
சாமி இங்க நிக்கிறேன்.
நீங்க இருங்க, எல்லாம் முடிச்ச பிறகு நீங்க இது பண்ணும்போது கூப்பிடுவாங்க, அப்ப நீங்க
சரி, நீ அங்கே போட போ.
இருமா இருமா.
இது வந்து கத்தி கத்தி மாதிரி.
அம்மா. அதெல்லாம் அப்படி வைங்க, லாஸ்ட்ல போடுங்க.
இது பண்ண சொல்லுவோமா? அது கூட லேசுங்க, அவ்வளோதானே. சர சர நாலு இழு இழுத்து சரியா போகுது.
இல்லை, கீழே விழுந்துடாம.
இது கொண்டாங்க ஐயா, கொண்டா கை வைங்க. சீட்டா சீட்டாவா கொடுங்க, கொடுங்க கொடுங்க.
அப்படியே ஒவ்வொன்றும்
நான் கத்திரி கத்திரி வாங்கி வாங்கின்னு சொன்னேன்.
இல்ல, முதல்ல கேட்டாரு சாமி, கையில வச்சு சொன்னாங்க.
கத்திரி என் கையிலே வரல.
இது வேணுமா? இருக்கு.
கட் பண்ணி லேட் ஆகும்.
கத்திரி வந்துருச்சு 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 வந்துருச்சு.
கொண்டா கொண்டா கத்திரி கொடுத்துட்டு வாழ முடியும்.
நான் சாமி கத்திரி வந்துருச்சு.
அதான் நாங்கள் இடுப்பு நான் இருக்குங்களா?
இந்தப்பா.
இல்லை, முன்னாடி இருக்கிறவங்க உட்காந்துருங்க, பின்னாடி உள்ளவங்க தெரியுமில்ல.
வெளியே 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 வெளியே.
ஐயா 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 கிட்ட கொடுங்க, ஐயா கொடுங்க.
ஐயா, எந்த பொருள் வேணா ஒரே வழியில போய் ஒரே வழியில சொல்லுங்க. மாற்றி மாற்றி ஒரே வழியில போயிட்டு ஒரே வழியில வர சொல்லுங்க. ஏன்னா அவங்க பிரச்சனை.
இல்ல இல்ல, நம்ம தான் தூக்குறோம், வேற யாரும் இல்லை.
ஆ இந்தாங்க. அதுதான்.
கொஞ்சோண்டு துளசி இருக்கா?
துளசி விடுங்க.
துளசி உள்ள இருக்கு.
துளசி
கடைசியா கொடுங்க.
கடைசி, இது கடைசி.
வைங்க, வைங்க, வைங்க.
ஐயா மேலே விழுந்துருங்க.
நீங்க பேசாம நில்லுங்க, சவுண்டே இருக்கக்கூடாது. உள்ள நின்று உள்ள நிக்கிற அளவுக்கு பேசவே கூடாது.
துளசி இருக்கா?
நான் கேட்கறதுக்கு மட்டும்தான் பதில்.
அப்படியே வைங்க வைங்க.
சாமி கேட்க கொடுப்போம்.
வைங்க துளசி எங்க வைங்க.
அந்த வாங்கி அந்த வந்துருக்குப்பா. வாங்க பாப்பா, கொட்டி விடுங்க. பக்கத்தில் தள்ளி மூஞ்சி போட்டுங்க.
அப்படியே வைங்க.
துளசி ரொம்ப போடக்கூடாது, அப்படியே திரும்பி இருப்பாங்க.
திண்ணீர் வேணுமா?
யாரும் வர மாட்டாங்களா? வேண்டாங்களா?
இல்ல.
யாரோ வந்துட்டு இருக்காங்க.
ஐயா கட்டி பிடிச்சிக்கணுமா?
அதான் ஆ
எக்காரணம் கொண்டு திரும்பி உள்ள போயிடுச்சுன்னா அப்புறம் இங்கிட்ட வந்துடும்.
ஐயா ஐயா என்ன வேணும்?
சரியா?
திண்ணீர் திண்ணீர்.
இந்த பஞ்ச கழுத்து
அது தூக்கம் அப்படி தூக்கணும். கீழே அடியில் பிடிச்சி தூக்கணும். ஆ உடஞ்சிரும், கீழே பிடிச்சி தூக்கணும்.
ஒரு ஆள் எடுத்து கொடுக்க மட்டும் இல்லைங்க.
ஆ இந்த பக்கம் தலைமா.
வேணாம் வேணாம், விட்டுருங்க.
தென்னாடுடைய சிவனை போற்றி, தென்னாட்டாத்மையா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகமன்னூர் வானாய் போற்றி, காவாய் கழகத்தை போற்றி, கையில முருகன்
இன்னொரு வாளி இருக்கும் பாருங்க, சின்ன வாளி. சின்ன
இன்னொரு வாளி இருக்கா?
இருக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓரமாக போட்டுங்க, ஓரம் ஓரமாக போட்டுங்க.
ஐயா தண்ணி வேணுமா?
ஆமா.
ஐயா தண்ணி அடிச்சுங்க.
இந்த தண்ணி பாட்டு கொடுங்கப்பா.
தண்ணி வேணும்.
அந்த வாளி தூக்குங்க. நாங்கள் பின்னால்.
ஐயா கொஞ்சம் அங்கிட்டு கேப் எடுக்கிறேன்.
சார். எது வேண்டாமா?
தண்ணியோட வேணும், தண்ணியோட.
தண்ணி தண்ணி
தண்ணி இருந்து தண்ணி இருந்தது.
இன்னும் தண்ணி அடுத்து தேவைப்படுமா சாமி?
ரெண்டு வாளி இருக்கு.
தண்ணி வேணுமா இன்னும்?
இல்லை, இதுவே போதும்.
ஆ ஆ right sir, right.
அந்த பக்கம் போகும்.
வந்தோம். அப்படியே அது உள்ளக்கிற கூட எடுத்து வச்சுட்டு அப்படியே
ஐயா
சரி சரி மாலை போட முடியல.
வெயிட் வெயிட் வெயிட், நீங்கள் நான் கேட்கும் போது தான் நீங்கள் பேசணும்.
அது கொண்டாங்க அதில் தண்ணி.
அது அவர் காசி போயிட்டு வந்தது. அவர்
இருக்கு இருக்கு.
ஆ
அந்த பாப்பாவை அப்படியே பிடிங்க.
பாப்பா பார்க்க அம்மா உட்காந்துருமா, உட்காந்து உட்காந்துரியா உட்காந்துரியா அப்படியே
பின்னாடி பின்னாடி
அப்படியே உக்காந்துக்கணும்.
உட்காரியா. இந்த மண்ணில் கூட உட்காந்து
தேனு
தேன் இருக்கும் பாருங்க.
இந்த பஞ்சாயத்தில் இருக்கு பாருங்க,
ஆமாம்
அதை வாங்கிடுங்க.
வாங்கி கொடு. மேலே கொடு.
நான் கொடுத்துருங்க. அப்படி பின்னால் வாங்கி வாங்கி அப்படியே சைடில்
எல்லாமே கீழே இருக்கக்கூடாது, மேலே
ஆ சரி சரி மாலை போட்டு அப்போ போயிட்டு எடுத்து போட்டுருங்க.
பாக்கெட் வாங்கி
எடுத்து போடுங்க.
ம்
இங்கிட்டு கொடுத்துருங்க.
ஐயா
இரு இரு, ஒவ்வொரு வாளியாக அள்ளி கொடுக்கணும்.
ஆ சரிங்க சரிங்க. வாடி கொடுங்க, வாடி வாடி கொடுங்க.
பெரிய வாளி இப்போ கொடுத்தோம்ல.
ஆ மேலே கொடுத்தோம்.
முதல்ல அவங்க வீட்டாளுங்க வாங்கி அள்ளி கொடுங்க கையில் வாங்கி.
ம்
இல்லை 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 இல்லை, நீங்கள் கொடுங்க.
வேணாம் வேணாம், இல்லை நாங்கள் கொடுக்குற கடைசி கொடுக்குறோம்.
நீங்கள் ஒரு நிமிஷம் பொறுங்க. எதுவும் பேசாதீங்க, உள்ள நின்று எதுவும் பேசாதீங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க. அது கடைசியாக அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கு.
ம்
பெரிய வாளியில் கொடுங்க.
பெரிய
ரெண்டு வாளி மூணு வாளி கொடுத்துட்டு அப்புறம் சின்ன முடியாது இருந்தால் தூக்குங்க.
ம்
நீங்கள் விட்டுடலாம். ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க.
மூடை சின்னதாக இருந்தாலும் அப்படியே போடுங்கல்ல, எடுத்து போடுங்க.
வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க.
ஐயா இந்தா ஐயா அடுத்த முறை
இந்த சாமியில கொடுத்துங்க, அவங்க போட்டுருங்க.
ஆ
ஐயா
சாமி மாலை எதுவும் வைக்கலாமா? இப்போ கிடையாது.
இப்பெல்லாம் ஒன்றுமே
சரி,
ஐயா ஐயா
இது பாப்பா. ஓகே. கண்ணை மூடி. ம் கீழே கீழே போடு.
வேற விழுவது கிடக்கா?
சாமி உள்ள நிறைய இருக்கு.
ஐயா
போதும் போதும்
போதும்.
அப்படியே உள்ள வச்சுக்கோங்க.
ஐயா ஒன்று சொன்னாங்க, கேட்ட மாதிரி நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு
கீழே போடு. கீழே வச்சு அமைக்க.
என்னங்க?
ஏ பார்த்து பார்த்து வெயிட்டாக இருக்குது, ஒரு பக்கம் இழுத்துருச்சு.
போட்டோ எடுத்து கொடுங்க.
கண்ணை மூடி, கண்ணை மூடி.
இங்கே வச்சுருங்க, நாங்கள்
துளசி
அவர்
சாமி
இங்க
போட்டோ பிடிச்சா நல்ல போட்டோ இதெல்லாம் பிடிக்க முடியாது.
அது என்னதுங்க?
அவர்
தேவதை கடைசி
கொடுங்க. இல்லை கொடுங்க கொடுங்க கொடுங்க, நீங்க கொடுத்துருங்க. ஐயா வந்துக்காரா?
ம் இந்த இறக்கி இறக்கிடுமாங்கய்யா?
ஐயா வாங்க. உள்ள வச்சிருங்க. உள்ள ஒரு லோட்டில் வைங்க. ஒரே நிமிஷம்.
கீழே போனால் நாங்கள் வாங்க இறக்கி விட்றோம்.
இல்லை, உங்களை இறக்கி விடுவாங்க.
வாங்க, நாங்கள் இறக்கி
இருங்க இருங்க ஐயா, இருங்க இருங்க இருங்க.
இருங்க, அவசரப்படுது.
அவர் சாமி வேட்டி கட்டிக்கோங்க, முனை பண்ணிக்காங்க.
கையை கையை பிடிச்சிக்கங்க.
ரெண்டு சீன் சரியா பிடிங்க கையை.
டைட் பண்றதுக்கு தான் ஐயாவுக்கு போகணும்லாம் கிடையாது, பூராமே ஐயா தான்.
இருங்க, நம்ம பிடிச்சி இறக்கிடுவோம்.
நவருட்டோம் நவருட்டோம்.
இல்லை இருங்க, அவங்க சாமி இருங்க சாமி,
நான் நான் நவரட்டும் நவரட்டும்.
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
இந்தாங்க ஐயா, துளசி தான்.
இது கல்லு மாதிரி இருக்கு.
டைட் பண்ணாங்க. ஐயா மேல போடுறாங்க.
கீழே போடு, கீழே போடு. திருநீர்.
அவர்கிட்ட கொடுங்க, எடுத்துடுறேன். கொண்டாங்க, எடுத்து
கொஞ்சம் குறைங்க குறைங்க.
கொண்டாங்க, அவர் எடுத்துருச்சுன்னு எடுத்துங்க.
பார்த்துட்டு வாங்க. இன்னொரு நாலு இது போட்டுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக இறக்கிடுவோம். வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஐயா, இங்க ஒரு ஃபோட்டோ மட்டும்.
ஐயா ரெண்டு பேரும் முடியும்.
வெயிட்டாக தான் இருக்கும்.
நீங்கள் வச்சுக்கோங்க பார்த்து.
வெயிட் ஓவர் வெயிட்டாக இருக்கு.
அப்படியே கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டு ஐயா, ஒரு வர ஒரு வர
அப்ப எல்லாம் தள்ளிங்க.
ஐயா கொஞ்சம் உழைக்குங்க.
அப்போ இறக்குனீங்களா? வா வா, தள்ளி தள்ளி.
கொஞ்சம் லா- லா- லாத்தலா இருங்க, லாத்தல நீங்கள் லாத்தலா இருங்க.
ஒரு நிமிஷம், கீழே வை, கீழே வச்சு வச்சுருங்க பயப்பா. சாமி சாமி, ஒரு நிமிஷம், சாமி இருக்காரு, ஒரு நிமிஷம்.
எங்க இருக்கியா விழுவ?
வில்வம் என்ன இருக்கு சாமி?
ஐயா, விழுவ இருக்கு.
வில்வம் நிறைய இருக்கு.
சாமி கையை எடுத்து பார்த்து கம்பி.
இந்த கம்பி கட்டிருக்காங்க, விடு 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 விடுங்க.
நீங்க அவசரப்படாதீங்க.
கையில குத்திராம சாமி.
அப்படியே ஒரு நிமிஷம் வைங்க, கீழே வைங்க. அப்புறம்
கீழே உடனே கீழே வைங்க, ரைட்டா.
அவர் கால் வைக்கிற இடத்துல தான் போடணும். கால் வைக்கிற இடத்துல போடணும்.
பள்ளம் தானே அவர் எங்க கூட
பார்த்து.
இங்கே எப்படி இங்கே அங்கேனா இந்த ஒரு ஃபோட்டோ பிடிச்சிருக்கீங்க.
வீடியோவா? வீடியோ எடுங்க. அப்படியே அப்படியே எடுங்க. முகமத்து நல்லா போகும்.
அங்க இடம் போட்டு போட்டிருக்காங்கல்ல கடையில, அது தட்டு வந்துருச்சு. காலில் குடிச்சிட்டு
வீடியோ.
ஒரு கொஞ்சம் நீங்க எல்லாம் கிட்ட வந்துருங்க. இந்த கூட்டத்துக்கு நீங்க மட்டும் பிடிச்சிக்க.
ஒரே
ஆ ஒரு கொடுங்க. கொத்தனாரு
அண்ணா வந்துடுறாரு. அண்ணா சட்டி பாத்துறாங்க. இதுங்க அண்ணா பிடிச்சா விடணும்னே.
கயிறு கயிறு போடு. கயிறு கயிறு போடு. கயிறு போடு.
கயிறு கயிறு போடுங்க. கயிறு
கயிறு போட்டு இழுத்துக்கிட்டீங்கன்னா
கயிறுங்க.
கயிறு போட்டு வெயிட் இருக்காது. நிமிருங்க, வெயிட் இருக்காது.
பரட்டி நைஸா பரட்டுங்க.
கயிறுங்க.
ஒரு முனையை மட்டும் எடுங்க. ரெண்டு முனை ரெட்டே இருக்கும்.
அதுவே போட்டு வச்சிருக்காங்க.
இந்த ரெட்டை தான். அவ்வளவுதான். பிடிச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இழுத்துக்கோங்க. பிடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம்.
சாமி இங்க போடுங்க.
சென்டர்ல போடுங்க.
கயிறை கொஞ்சம் நீளமா வச்சுக்கோங்க.
நீளமா இழுத்து தள்ளி நின்று விடணும்.
அப்படியே வச்ச வச்ச உடனே அப்படியே தூக்கி ஐயா போதும். அப்படியே அப்படிங்க. வணக்கங்க. கீழே போடுங்க, கீழே வைங்க. ஆ, இழுத்து பிடிச்சிக்கங்க.
அங்கே அங்கே
தூக்கு தூக்கி விடுங்க. முன்ன முன்ன அப்படி தூக்கி விடுங்க.
இழுங்க இழுங்க.
இழுத்து பிடிச்சிக்கங்க.
கை கை.
நீங்க அப்படியே அப்படியே அதில் வாங்க.
வாங்க வாங்க.
இழுத்து பிடிங்க.
ஏய், இழுத்து விடுங்க.
அப்படியே போவோம்.
வாங்க வாங்க.
கயிறை பிடிச்சுக்கோங்க.
மேல மேல கைய கைய மேல பிடிங்க. கீழே பிடிக்காதீங்க.
கயிறை இழுத்துக்கோங்க அப்படியே.
நீங்க கயிறை விடுங்க. ஆ, விட்டுருங்க. ஒரு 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 விட்டுருங்க.
ஒரு முனையை விடுங்க.
ஆ, எடுங்க.
விடுவாங்க, இருங்க.
இருங்க சாமி, சாமி. இந்த காப்பர் மேல அடுத்தது கொண்டு வரணும்ல.
நீ ஃபர்ஸ்ட் வை. நீ வை. ஒரு நிமிஷம் வை. தள்ளி வச்சுக்க.
உட்காருங்க.
தூக்குங்க, அப்படி தூக்கி காட்டுங்க. ஆ,
தாத்தா அப்படி.
ஐயா கம்பி மேல.
தாத்தா நான் தான் எடுத்துக்கிறேன்.
கம்பி மேல எடுங்க.
நான் எடுத்துக்கிறீங்க. தாத்தா மட்டும் ஒரு ஆள் பிடிங்க. மூணு பேரும் பிடிச்சா கம்பி எடுக்க முடியாது. தூக்குறீங்களா?
சரியா உட்காருங்க.
நீங்க இதை எடுத்து நான் தூக்குறீங்க.
நல்லா தூக்குங்க.
நீங்க இதுக்குள்ள கொடுங்க. நான் தூக்குறேன். இதுல கொடுங்க.
உரைக்கல கூட கொடுங்க.
அவ்வளவுதான், வெளியே எடுத்துருங்க. அவ்வளவுதான், தூக்கி வச்சு சரி பண்ணுங்க.
இன்னொரு வர.
இன்னொரு ஒரு நேரம் நேரம் வச்சுக்கலாங்க.
ஆ, இருக்கு. ஒரு ஏத்திடுவோம். கயிறு போடுங்க அதே மாதிரி. அண்ணா தள்ளிக்க, நான் ஃபர்ஸ்ட் போட்டு.
நேர் பண்ணுங்க.
நேர் பண்ணுங்க.
எல்லா பையனும் சரியா காண்பாங்க. தாத்தா பண்ணு.
வாங்கி கொடுத்துருவோம்.
இங்கிட்டு வாங்க.
ஐயா கொஞ்சம்
கொஞ்சம் மண்ணை நான் சொல்லும் போது இதுல போடணும், சரிங்களா? கொஞ்சோண்டு சப்ளை
இருங்க,
அவ்வளவுதான்.
எப்படி பிடிக்கல? யாராவது ஒரு ஆளு உரம் வருது.
நான் பிடிச்சிக்கிறேன்.
பிடிச்சிக்கலாம்.
உட்காந்துருவாங்க. அவங்க இறக்கி மட்டும் உட்காந்து. நீ இந்த சைடு மட்டும் தூக்கும்போது பார்த்து தலையில விடாம. அது
கீழே வச்சுமானே.
வாங்க வாங்க.
இதை வச்சு கயிறு போடுங்க.
கயிறை போடுங்க.
வாங்கும்போது
ஆ, விடுங்க, படுக்க போடுங்க.
பார்த்து மெதுவா.
தூக்குனீங்கன்னா நாங்க கீழே தூக்க முடியாது.
நீங்க கீழே சாய்ங்க சாமி. ஆ, கீழே சாய்ங்க, கீழே சாய்ங்க. ஆ, தூக்குங்க, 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 தூக்குங்க.
ஆ, லூஸ் லூஸ் விடுங்க, லூஸ் விடுங்க. கயிறு கயிறு விடுங்க, கயிறு விடுங்க. வைங்க, வைங்க, வைங்க.
வைங்க வைங்க. கீழே வை, கீழே வை, கீழே வை.
தூக்கு. தூக்கு சாமி. ஆ, தூக்கு.
ஆ, வா வா, வை வை, அப்படி வை வை வை.
ஆ, வச்சுக்க, வைங்க வைங்க.
சாமி, கை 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 எடுத்துக்கோங்க.
கயிறு எடுத்து, கயிறு எடுத்துக்க.
ஆ, லைட்டா கயிறு தூக்குங்க, தூக்குங்க. இந்த கயிறு
தூக்குங்க சாமி, தூக்குங்க.
அழகா தூக்குங்கப்பா இதை.
ஆ, தூக்கு.
ஆ, அப்படி தூக்கி வைங்க அப்படியே.
தூக்குங்க, தூக்குங்க.
அவ்வளோதான். இருங்க, ஒன்றும் செட் ஆகல, செட் ஆகல.
லேசா அங்கிட்டு வா, அங்கிட்டு
ஆஹா, இங்க இருங்க, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
லேசா.
இது அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க, ரொட்டேட் பண்ணுங்க. சேப் இல்ல, ரொட்டேட் பண்ணுங்க.
சுத்தி கூட விடுங்க.
சுத்துங்க சாமி.
ஏதாவது ஒரு ரொட்டேட் பண்ணுங்க, ரொட்டேட் பண்ணுங்க.
அப்படி பண்ணக்கூடாது, இப்படி சுத்துங்க.
அப்படி தள்ளுங்க நாட்டு சாமி. தள்ளுங்க.
நீங்க தான் இருக்கணும், நீங்க தான் இருக்கணும், நீங்களுக்கு தான் வரும்.
ஆ.
கட்டாயாச்சு, கரெக்டாக தான்.
இல்ல இல்ல, இன்னும் சுத்து.
ஆ, மெதுவா. ஆ, போதும் போதும்.
ஏய், இன்னும் சீட்டிங் ஆகல.
லைட்டா லைட்டா சுத்து.
சுத்துங்க, நான் சொல்றேன்.
ஆ, போதும்.
நாடு.
ஆ.
இன்னும் சுத்து, இன்னும் சுத்து, இன்னும் சுத்து.
ஆ, மெதுவாப்பா.
அப்படியே சீட்டிங் பண்ணுங்க.
சாமி, கீழே அது கிளாஸ் இருக்கு சாமி.
சாமி, அது ஒரே பெண்டாத்த இருக்கு.
சரி, கரெக்டா வைங்க, கரெக்டா வைங்க.
கரெக்டா வச்சாச்சு, வச்சாச்சு.
சாமி, சிமெண்ட் கொடுத்துருவோம்.
ஐயா, உங்க கையை
கேப்ல சிமெண்ட் வச்சு விட்டுருவோம்.
இல்லை, அவ்வளோ ரெண்டு
பத்து செங்கல் எடுத்து கொடுங்க. கீழே ஒரு ஏறி நிக்கிற மாதிரி. ஒரு அஞ்சாறு செங்கல் எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுங்க ஐயா.
கொடுங்க.
சின்ன சொல்லுங்க ஐயா.
ஏய், ஸ்டூலை வாங்கி போட்டு ஏறி.
காஸ்தி தண்ணி வெட்டினா ஒரு டிராயிங் கொடுக்கணும். இங்கே வச்சு கையில் கொடுத்துருக்கானா
அண்ணே கொத்தனாருண்ணே.
அறுக்கு தண்ணி போட்டு அறுத்து அறுத்து
வாங்க வாங்க.
கருப்பையா
பாயிண்ட் ஆக்கல சைட்டில்.
ஆமா,
இந்த பிரச்சனை நை நை கத்தி தூக்குங்க. போன கொஞ்ச நேரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி
சீட்டிங்க மேலே ஏறி ஆட்டி பாருங்க. ஒரு அப்படி ஆடுதான் பாருங்க தம்பி. கொத்தனார் தம்பி ஆட விடாம பண்ணுங்க.
வை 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 இருப்பா.
எந்த பக்கம் ஆடுதோ அந்த பக்கம் அமைக்கி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உள்ள போயிடும்.
அவருக்கு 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 அவர் இருப்பாரு, அவர் இருப்பாரு.
கூட நீங்க கூட நீங்க ஸ்டூலை போட்டு ஏறி தாத்தா பிடிங்க.
வாரே வாரே வாரே.
ஆ தாத்தா அப்படி
தாத்தா பிடிங்க.
ஆடு ஆடா பாத்துக்கங்க ஆடு.
நீ தாத்தா அப்படி நான் பாத்துக்கிறேன்.
இந்த இருக்கல, தா தா உட்காந்துருக்கா பாருங்க.
போதுமையா?
அவரை அங்கே அவரை எழுப்பி போங்க போங்க அங்கே
கொஞ்சம் இழுக்கணும், அவங்க போட்டோம். ஆ, நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
இல்ல இப்படி கூடி வாங்க, கொஞ்சம் பின்னால தள்ளுங்க.
நீங்க
ஆ போங்க, தா உட்காந்துருக்கா பாருங்க. ம் அங்கே போய் மேலே போங்க, மேலே.
அங்க கொஞ்சம் வழி விடுங்க, பின்னால நாண்டு நில்லுங்க.
பூசு
கொஞ்சம் மேலே ஏத்தியே உட்கார சொல்லுங்க.
உட்காரு உட்காருங்க. அப்படியே உட்கா- அப்படியே உட்காந்துங்க. அப்படியே ஆ அப்படியே உட்காந்துங்க.
மேலே ஏத்தியே உட்கார சொல்லுங்க. பின்னால நாண்டு நில்லுங்க.
மேல ஏத்த, இன்னும் கொஞ்சம் ஏத்த சொல்லுங்க மேல.
நிக்கிற ஆளு பின்னால கொஞ்சம் நாண்டு நில்லுங்க.
திருவாசம் படிங்க. யாராவது யாராவது தெரிஞ்சவங்க திருவாசம் படிங்க. பாட்டு கூட படிங்க.
பின்னால கொஞ்சம் நகண்டு உட்காந்துக்கோங்க.
திருவாசகம் படிங்க.